மீறி இந்த 3 விரலும் சாதாரண வைக்கிறீங்க, இந்த விரல் உங்களுக்கு இப்படி வைக்கிறீங்க. எப்பேற்பட்ட ஒரு தடைகளையும் நிவர்த்தி செய்ய முடியும். மூளைக்கு ஒரு பலம் கிடைக்கும், வசமாக்கும் சக்தி கிடைக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான மிகப்பெரிய ரகசியம் இந்த முத்திரை. நம்மளோட உறுப்புகளுக்கு நம்ம அதிக வேலை கொடுக்காமல் சொகுசாக வேலை செய்தோம் என்றால் வாழ்க்கை பயணம் சொகுசாக அமையும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. உடம்பில் உள்ள ஆறா சக்தியை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் ஜெயிப்பது எப்படி, இதுக்கு என்ன செய்யலாம்? சிம்பிளான ஒரு முத்திரை. காலையில் எழுந்திருக்கிறீங்க, brahma muhurtham, அதாவது 4 to 5. நீங்கள் செய்ய வேண்டிய நேரம் 1 நிமிடம், செய்ய வேண்டிய நேரம் 60 செகண்ட்ஸ். ஒன்றுமே இல்லை. பஞ்சமா சக்தியில் பஞ்சமி சக்தியோடு நம்ம பிரம்மத்தில் இருக்கிற பரமத்தில் இருக்கக்கூடிய அந்த கேலக்சியை இணைக்கக்கூடிய அந்த ட்ரையாங்கிளை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த ட்ரையாங்கிள் எப்படி இணைக்கிறது? இந்த ட்ரையாங்கிள் நம்ம கையில் தான் இருக்குது. அழகாக பார்த்துக்கோங்க. அழகாக கையோடு கை உள்ளே சேர்க்கணும் இப்படி, அவ்வளோதான். சேர்த்துக்கிட்டு இந்த ஒத்த விரலை இப்படி வைக்கிறீங்க, அவ்வளோதான், சிம்பிள். இந்த டைமென்ஷன் வைக்க போகிறோம். மீறி இந்த 3 விரலும் சாதாரண வைக்கிறீங்க, இந்த விரல் உங்களுக்கு இப்படி வைக்கிறீங்க. இது உங்களை நோக்கி இருக்கும் பொழுது அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த நெற்றி புருவம் சொல்லுவாங்களே, இந்த ஐப்ரோ வந்து முடியுது, இந்த ஐப்ரோ 2 ஐப்ரோக்கு நடுவில் அழகாக அப்படி வைக்கிறீங்க, அவ்வளோதான். இந்த விரல் ஒரு டிஷ் ஆண்டனா மாதிரி பயன்படும். அப்படியே எடுத்து இந்த நடுவில் அந்த ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே சுழற்சி, மின்காந்த அலை சுழற்சி செய்யப்பட்டு அப்படியே என்னாகும், பம்பு மாரி நெத்திக்குள்ளே போய் அந்த சக்கராசில் சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள், ரொம்ப சிம்பிள். இறைவன் கொடுத்த அற்புத வரம், கோடான கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காத அந்த அல்ட்ரா வயலட் இயற்கை நமக்கு இயற்கையாகவே கொடுத்துட்ருக்கு. 4 to 5. அதில் நம்ம செய்ய போகிற டைம் ஒரே ஒரு நிமிஷம். வாழ்க்கை முழுவதும் இந்த ஒரு நிமிஷத்தை நம்ம பயன்படுத்தினோம்னா எப்பேற்பட்ட ஒரு தடைகளையும் நிவர்த்தி செய்ய முடியும். மூளைக்கு ஒரு பலம் கிடைக்கும், வசமாக்கும் சக்தி கிடைக்கும். எங்கெல்லாம் உடலில் விஷம் இருக்கிறதோ அழித்து விட்டு அதை வசமாக்கும். விஷத்தை தூக்கிவிட்டு வசம் பண்ணுங்க, வாழ்க்கையில் எங்கேயோ போயிடும். வசம் என்பதே வாக வாக வாகை சூடி வா வா என்று அழைக்கக்கூடிய விஷயம். எல்லாமே வசமானால் நம்மளுடைய சந்தோஷம் எப்படி இருக்கும்? அன்பால் இருக்கக்கூடிய அனைத்துமே வசம்தான். அதான் வசியம், சிவமயம், அவயம், தவயம். தவம் என்றால் தவம், தவமயம் தான் தவயம். அப்போது நம்ம எதுக்கு வெளியில் தேடணும்? எல்லா பொக்கிஷங்களும் நம்ம உடம்புலே இருக்குது, அற்புதங்கள் உள்ளே இருக்குது, ஜீவகாந்தம் உள்ளே இருக்குது. அந்த காந்தம் தான் அல்ட்ராவயலட்டோட மிக்ஸ் பண்ணும்போது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு, சரிங்களா? அதனால் ரொம்ப அழகாக சிம்பிளாக அப்படி வைங்க. இந்த கையை இப்படி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் சேர்க்குறீங்க. சிம்பிள், ரொம்ப சிம்பிள்.
அப்புறம் என்ன பண்ணுறோம், அழகாக கண்ணை முடிக்கிறோம், இப்படி வைக்கிறோம், அவ்வளோதான். இந்த மேல் மெய் நோக்கி இருக்குது இந்த ரெண்டு விரலும். அப்படி வச்சு பாருங்கள், ஒரு நிமிடம் நம்மளே அறியாமலே அப்படியே புரிக்கும் உடம்பு நல்லா அப்படியே சர்க்குலேட் ஆகும். இதை செய்தால் போதும், அல்ட்ரா வயலட் மிகப்பெரிய மேஜிக் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். எண்ணத்தை வலிமைப்படுத்தும். என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அத்தனைக்கும் வழிவகுக்கும். நம்ம இதெல்லாம் ஆசைப்பட்டோமே, இதெல்லாம் நடக்குமா? இது உங்களுடைய தலைவலி இல்லை, மூளை செய்ய வேண்டிய வேலை. என்ன தேவையோ இங்கே ரெஜிஸ்டர் பண்ணி கிளாக் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். இது எனக்கு வேணும், இந்த டேட்டில் வேணும், அவ்வளோதான். இது எனக்கு செய்யணும், இது நடக்கணும், இவருக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இது எதுவாக இருந்தாலும் நம்ம செட் பண்ணிவிட்டு நம்ம போயிட வேண்டியதான். இது உங்கள் ஹெட்டேக் இல்லை, நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்கள் வேலையை பார்க்கலாம். இந்த முத்திரையும் எடுத்துக்கலாம், இதை பயிற்சியாகவும் எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுக்கலாம். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான மிகப்பெரிய ரகசியம் இந்த முத்திரை. வாழ்க்கையில் 4 to 5 ஏந்திரிச்சு ஒரு நிமிஷத்தை நம்ம செய்யக்கூடிய செலவு செய்யக்கூடிய நேரம் நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக பொன்னான நேரமாக கிடைக்கும். அப்போது ஒரு அல்ட்ரா வயலட் கலர் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை, ஒரு சூரிய மாதிரி இருக்கக்கூடிய அந்த பொன்னான நேரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயந்தான் இந்த விஷயம். இதை வந்து குளிச்சுட்டு பண்ணணுமா குளிக்காமல் பண்ணணுமா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உடல் சுத்தி ரொம்ப முக்கியம். அதனால் அட்லீஸ்ட் நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு கூட உட்காரலாம். நான் 4 to 5 குளிக்க முடியாது, எனக்கு சளி பிடிச்சிக்கும், இது ஃபுல்லாக தான் குளிக்கணுன்ற அவசியம் கிடையாது. மனசு சுத்தமாக இருந்தால் போதும். சும்மா ஜஸ்ட் கை கால் கழுவிட்டு காலைல எழுந்திரிச்சு நம்ம செஞ்சாலே போதுமான விஷயந்தான். ப்ரஷ் பண்ணிவிடுங்க. ஆக ஏன்னா நம்ம அதை செய்யும் பொழுது 32 பல்லும் 32 பட்டன், ஒவ்வொரு பட்டனும் ஒவ்வொரு உறுப்புகளை கையாளும். ஒவ்வொரு சொகுசு வாழ்க்கையை சொகுசுனா எந்த வித கஷ்டமும் இல்லாமல் ஈஸியாக ரீச் ஆகிறோம் பார்த்திங்களா, அதான் சொகுசு. சொகுசு என்பது காரு பங்களா கிடையாது. நம்மளோட உறுப்புகளுக்கு நம்ம அதிக வேலை கொடுக்காமல் சொகுசாக வேலை செய்தோம் என்றால் வாழ்க்கை பயணம் சொகுசாக அமையும், அம்சமாக இருக்கும், தெய்வ தரிசனம் கிடைக்கும், தெய்வீகம் கிடைக்கும், திவ்யம் கிடைக்கும். அதனால தான் இந்த சிம்பிளாக இந்த ஒரு மெத்தட் செஞ்சாலே போதுமான விஷயந்தான். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு மற்றவங்களுடைய துணை வேண்டும். அந்த துணை வந்து பார்த்திங்கன்னா அன்போடு சேர்ந்து நம்மளோட உறவாடி நம்மளுடைய உதவியோடு நம்ம வாழ்க்கையை கொண்டு போயிட்டே இருக்கலாம். சக்ஸஸ். அப்போது எல்லாரும் வேணும், அன்போடு வேண்டும். அதுக்கு தான் இந்த முத்திரை. எல்லாருக்கும் நம்ம வந்து எதிரியாக இருக்க மாட்டோம், எல்லாருக்கும் நண்பராக இருப்போம். எல்லாருக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐயோ அவனை பார்த்து கண்டு ஓட மாட்டாங்க, எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கும். ஏன்னா நம்ம மேஜிக், ஏன்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய மேஜிக் வேலை செய்ய ஆரம்பிக்கும், மிகப்பெரிய மூடம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆக வாழ்க்கையில் தோல்வி என்பதே இருக்காது. சரியாக செய்யணும், அழுத்தி செய்ய வேண்டும். ஆழ்மனது நம்மளை நம்பணும். நம்ம சொல்கிற வார்த்தையை நல்லா கேட்டுக்கோங்க. ஆழ்மனத்தை நம்ப வைக்கணும். நம்ம சொல்கிறது ரைட்டு, ஏதோ நம்மளும் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து பயன்படாது. ஆழ் மனசுக்குள்ளார நான் சொல்கிறது தான் சரி, நீ இதை செஞ்சு கொடுன்னு அழுத்தமாக செய்தீர்கள் என்றால் வெற்றி, வெற்றி, வெற்றி. செய்து நலம் பெறுங்கள். மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.